இன்னைக்கு வீட்டு ஸ்டைலில் கடல் வாசனையோட ஹோட்டல் டேஸ்ட் ப்ரான் பிரியாணி, பச்சை மசாலா வாசனையோட அல்டிமேட் பிரியாணி ரெசிபி. 2 ஸ்டெப்பில் சூப்பர் டேஸ்ட். மிஸ் பண்ணாமல் பார்த்துடுங்க. ஒரு லைக்கை தட்டிட்டு போயிடுங்க.
பொன்னி நதி பார்க்கணுமே பொழுதுக்குள்ள கன்னி பெண்கள் காணணுமே காத்த போல.
எப்படி ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து பக்குவமாக வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். அதை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. அப்போ தான் நான் போடுறேன் இல்லை என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எவ்வளோ ஆட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பாருங்கள், ஒரு பவுல் எடுத்துங்க. பவுல் எடுத்துக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த ப்ரானை வந்து இதில் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் மசாலா தடவி நம்ம தனியாக வச்சுக்கலாம். எதுக்கு நான் சொல்கிறேன்னா வந்து இதில் உள்ள இந்த கவுச்சி ஸ்மெல் இருக்கும் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து போயிடும். அதனால தான் வந்து ஒரு மசாலா தடவி வச்சு நம்ம பிரியாணி செஞ்சோன்னா அதோடைய டேஸ்ட்டே தனி. ஹோட்டல்லலாம் இப்படி தான் செய்வாங்க.
ஐயா பாரியா, அங்க பாரியா, அங்க பாடுறா, அங்க பாடுறா, கத்தி விளையாடுறது பாடுறா.
கொஞ்சோண்டு வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க காரத்துக்கு. இப்போ தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டோம். அடுத்தது ஆட் பண்ண போடிது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரே ஒரு பிஞ்சளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டு தான் நம்ம வந்து ப்ரானை வந்து வாஷ் பண்ணியிருக்கோம். அதனால் கொஞ்சம் லைட்டாக வந்து அது போயிடுச்சு இல்லைங்களா, அதனால் வந்து தண்ணி போட்டு போயிடுச்சு இல்லைங்களா, அதனால் வந்து இப்போ வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணோன்னா அந்த கவுச்சி ஸ்மெல்லு வராது. லைட்டாக சால்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் ஊறட்டோங்க. ஊறினா தான் வந்து இதில் உள்ள எசன்ஸ் எல்லாம் வந்து நம்ம இஞ்சி பூண்டில் உள்ள எசன்ஸு, நம்ம மிளகாத்தூள், காரம் எல்லாமே வந்து இதில் இறங்கி ரெடியான பக்குவத்தில் இருக்கும். அப்படியே இதை ஃப்ரை பண்ணி தான் நம்ம பிரியாணியில் போடணும், அப்படியே போடக்கூடாது. இது ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் உங்களையே மறந்துடுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும், அவ்வளோதான். இது ஊறட்டும். இப்போ நம்ம எறாவை வந்து ஒரு பேனில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இப்போது எறாவை அப்படியே ஃப்ரை பண்ணுறதுக்காக நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் போட்டுட்டோம். நான் கரெக்டாக வந்து 1 kg எறா நான் உங்கள்கிட்ட சொன்னேன். இது அப்படியே வந்து கொஞ்ச நேரம் வந்து அப்படியே ஃப்ரை பண்ணிடலாம்.
கொஞ்ச நேரம் அப்படியே ஃப்ரை பண்ணிட்டு நம்ம இதில் ஆட் பண்ணணும். அதனால இது ஒரு பக்கம் அப்படியே வேகட்டும். வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இதை பாருங்க, நம்ம திருப்பி திருப்பி போட்டுட்டோம். நல்லா அடிக்கடி கொஞ்சம் திருப்பி திருப்பி போடுங்க. நல்லா இதை பாருங்க, நல்லா வந்து இந்த மசாலாலாம் நல்லா அதில் ஒட்டிக்கிட்டு நல்லா எப்படி இருக்குது பாருங்க. பார்க்கறதுக்கே நல்லா ஸ்பைசியாக இருக்கு பாருங்க. இப்போ இந்த நேரத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடுங்க. இது அப்படியே இருக்கட்டும்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
பாருங்க, நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ஆயில் விட்டுக்குங்க. நான் ரீஃபைண்ட் ஆயில் தான் விடுறேன் பாருங்க. நீங்கள் வேணும்னா நெய் வேணாலும் 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, அது உங்களுடைய இஷ்டம். இப்போ நம்ம பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 6 பட்டை எடுத்திருக்கேன், ஒரு 5-6 பட்டை எடுத்திருக்கிறேன் நான். இதில் ஒரு 7, 8, 9 கிராம்பு எடுத்திருக்கிறேன். இது வந்து நம்ம வந்து கடல் பாசி கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இது கண்டிப்பாக போடணும், அப்போ தான் வந்து வாசனையாக இருக்கும். ஒரு 5 வந்து ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். நான் 1 கிலோ ரைஸ் எடுக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு சோம்பு எடுத்துருக்கிறேன். 2 வந்து அன்னாச்சி பூ எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இது ஒரு 2 பிரிஞ்சி இலை எடுத்துருக்கிறேன். இது மட்டும் தாங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்து அப்படியே வந்து குக்கரில் போட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பட்டை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் லவங்கம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கடல் பாசி போட்டுக்கோங்க. அன்னாச்சி பூ போட்டுக்கோங்க. அடுப்பில் சிம்மில் வச்சு பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் போட்டுங்க, பிரிஞ்சி இலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சோம்பு போட்டுக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் வதக்கட்டும். இப்போ நல்லா தீஞ்சிருச்சு. இதை பாருங்க, நல்லா வந்து நல்லா ஒரு ஃப்ரை ஆயிடுச்சு. நல்லா இந்த வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆனியன் வந்து இதை பாருங்க, ஒரு 2, 3, 4 வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். 1 கிலோ அரிசிக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ. நான் இது 1 கிலோக்கு வந்து பெரிய வெங்காயமாக நான் 3 வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 4 போட்டுக்குங்க. அதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கொஞ்சம் நல்லா வதவுது. கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் வதக்கிட்ட விட கொஞ்சம் ரொம்ப வதக்க தேவையில்ல, ஓரளவு வதங்கினா போதும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும்.
இப்ப என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க? இதுதானா?
ஏய், என்ன கேவலமா பார்த்துட்டு போற?
என்ன
இப்போ பாருங்க, நல்லா வந்து ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த பச்சை மிளகாவை தட்டிடுங்க. அது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கழிச்ச உடனே நம்ம தக்காளி போட்டுடலாம், டொமேட்டோ போட்டுடலாம். அடுத்த தக்காளியாக ஒரு 4 தக்காளி எடுத்து வச்சிருக்கேங்க. அதை போட்டுருங்க. அப்படியே ஒரு கிலோக்கு தகுந்த மாதிரி நான் போட்டிருக்கேன் 4 தக்காளி. உங்களுக்கு வந்து நான் 4 தக்காளிக்கு ஒரு கிலோக்கு 4 தக்காளி போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து எத்தனை நீங்கள் போடுறீங்களோ மாகாணி கணக்கு தான். நான் 4 மாகாணி போட்டிருக்கேன். 1 கிலோ எனக்கு 4 தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு 4 போட்டுக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 5 போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ நான் ஸ்டவ் நீங்கள் பற்ற வச்சு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து கொஞ்சம் லோவாகவும் கொஞ்சம் வந்து ஹையாகவும் நீங்கள் பண்ணிக்கிறது பெட்டராக இருக்குங்க. ஒரு 2 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க.
இது நல்லா ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கட்டும். ஒரு 2 நிமிஷம், 2 நிமிஷம் மட்டும். ஏன்னா இன்னொன்று இது இப்போ நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட அடுத்த செகண்டில் வந்து நீங்கள் சிம் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் அடி பிடிக்கும், ஃபுல்லாக வச்சுட்டிங்கன்னா அடி பிடிக்கும். இப்போ சிம் பண்ணிட்டு ஒரு 2 செகண்ட் இருக்கட்டும். ஒரு கைப்பிடி அளவு புதினா போடுங்க, ஃப்ரெஷ்ஷான புதினா. அது கூடயே வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டுக்கோங்க. எல்லாமே ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கொஞ்சம் மேஷ் பண்ணி விடுங்க. இது புதினா கொத்தமல்லி போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு 4 டீஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஒரு 4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு நம்ம காரம் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி வந்து ப்ரான்லேயே நம்ம போட்டு நம்ம கலக்கிருக்கோம், அதனால அது 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. டீஸ்பூன் வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இது பச்சை மிளகாய் வேற போடுறோம் நாம, அதனால வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் கூட தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட வந்து பிரியாணி மசாலா இதை ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இதை போட்டு அப்படியே வந்து ஒரு கலப்பு அப்படியே ஒரு கலக்கி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் இருந்து இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றிடலாம். இப்போ வந்து நான் கரெக்டாக வந்து 4 மாகாணி எடுத்துருக்கிறேன். அந்த 4 மாகாணிக்கு ஒரு மாகாணிக்கு 1.5 கிளாஸ், 1.5 மாகாணி வீதம் தண்ணி. நீங்கள் அதை அப்படியே கணக்கு பண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இந்த மாகாணியில் நான் வந்து 4 மாகாணி கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன். 4 மாகாணி இது. இதில் வந்து 4க்கு வந்து 1க்கு 1.5னா 6 மாகாணி தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நான் 6 மாகாணி தண்ணி ஊற்றுறேன். 1 2 3 பாருங்க. இதோட நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ உப்பு காரம் இது எல்லாமே சரியா இருக்கான்னு இப்போ பார்த்துக்கலாம், செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா கிண்டி விட்டு ஒரு 2 கொதி வரட்டுங்க. 2 கொதி வந்தவுடனே நம்ம அரிசியை போட்டுடலாம்.
有人。
தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் வந்து அரிசியை வந்து நம்ம போட்டுடலாம். வந்து நான் பாசுமதி ரைஸு 4 மாகாணி நான் சொன்னேன் இல்லைங்களா, நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நான் நல்லா வடியை வச்சிருக்கிறேன். அந்த வடியை எடுத்து இப்போ நம்ம அப்படியே போட்டுருங்க. நம்ம அரிசியை போட்டுட்டோம். அரிசியை போட்டுட்டு அப்படியே ஒரு கிண்டு கிண்டிடுங்க. இந்த நேரத்தில் வந்து நம்ம ப்ரான் இருக்கு இல்லைங்களா, அப்படியே நம்ம ப்ரானை போட்டுடலாம். இப்போ இந்த ஃப்ரை பண்ணி வச்சிருக்க ப்ரானை அப்படியே போட்டுருங்க. அப்படியே வந்து 2 திருப்பு திருப்புங்க. இந்த பாருங்க, அப்படியே ஏறாலாம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, அப்படியே ஒரு 2 திருப்பு திருப்பிடுங்க. இல்லை கொதி வரணும், கொதி வரட்டும். இப்போ இந்த நேரத்தில் வந்து ஒரு ஆஃப் லெமனுங்க, ஆஃப் லெமன் அப்படியே பிழிஞ்சு விட்டுருங்க. இந்த பாருங்க, நான் போடுறேன் பாருங்க, ஆஃப் லெமனு. ஆஃப் லெமன் போதும். ஏன்னா நம்ம தக்காளி வேற நிறைய ஆட் பண்ணியிருக்கோம்.
பிழிஞ்சு விட்டு இந்த நேரத்தில் இப்போ இந்த புளிப்பு முதலே நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஒரே ஒரு வாட்டி புளிப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துங்க. அப்படி ஆட் பண்ணோன்னா ஒரு லெமனை வந்து இன்னொரு கொஞ்சம் லெமன் கூட பிழிஞ்சு விட்டுக்குங்க. நல்லா கொதி வருது. இந்த நேரத்தில் வந்து அவ்வளோதாங்க. உப்பு காரம்லாம் நல்லா பார்த்துங்க. பார்த்துட்டு இப்போ இந்த நேரத்தில் வந்து அப்படியே ஒரு கிண்டு கிண்டிடுங்க. அப்படியே லைட்டாக அப்படியே சும்மா அப்படியே உடையாத பிடிக்கி. இப்போ இந்த நேரம் இந்த பாருங்க கரெக்டாக அரிசி அரிசியாக தெரியுதா? இப்போ இந்த நேரத்தில் விசில் போட்டுடலாம். இப்போ பாருங்க நான் விசில் போடுறேன். இதில் இருந்துங்க நல்லா சிம் பண்ணிடுங்க. இப்போ ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி சொல்கிறனால நல்லா சிம் பண்ணிட்டு ஒரு 15 மினிட்ஸ், அதாவது ஒரு 15 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 20 நிமிஷம். உங்கள் ஸ்டவ் நல்லா எரியுதா பாருங்க. நல்லா எரியலைன்னா 20 நிமிஷம் வச்சுக்கோங்க. அப்படி நல்லா எரியுதுன்னா கரெக்டாக வந்து ஒரு 15 நிமிஷத்துல அது விசில் வந்தாலும் சரி வரலனாலும் சரி ஆஃப் பண்ணிடுங்க. நான் ஃபுல்லாக சிம் பண்ணிட்டேன். இப்போ இதுல இருந்து வந்து ஒரு 15 நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்துடலாம். அப்படியே வந்து சாப்பாடு அப்படியே அப்படியே பொல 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 பொலன்னு அப்படியே மல்லிப்பூ மாதிரி இருக்கும். நம்ம அப்படியே வந்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வந்து நல்லா கொஞ்சம் வேகட்டும்.
கோழி போகிற முட்டையிலேருந்து கோழி வரும், வாத்தியார் போகிற முட்டையிலேருந்து வாத்தியார் வருவாரா?
சரித்தேன்.
பாருங்க, நம்ம வந்து குக்கர் வச்சு நம்ம 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்க விசில் வந்தாலும் சரி வராட்டினாலும் சரி நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் நம்ம இது கேஸ் வெளியான பிறகு நம்ம எடுத்து பார்க்கலாம். நல்லா வந்து குக்கர் விசில் எல்லாம் நல்லா இதாயிடுச்சு, ஸ்டீம் எல்லாம் வெளியேறிச்சு. இப்போ நம்ம வந்து குக்கர் திறந்து பார்க்கலாம். ஏரெல்லாம் ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மெதுவாக திறந்து பார்க்கலாம். பாருங்க செம வாவ். இந்த பாருங்க இந்த பாருங்க அந்த சாப்பாடு பார்த்தீங்களா அப்படியே தூக்கிட்டு நிற்கிது பார்த்தீங்களா? இதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. பிரியாணியில எல்லாம் வந்து இந்த பாருங்க இப்படி அப்படியே அப்படியே பாருங்க அப்படியே தூக்கிட்டு நிற்கிது பாருங்க. செம்ம சூப்பராக இருக்கு. பார்க்கும் போது அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க. நான் சொல்லவே வேணாம், நீங்களே பாருங்க எந்த அளவு. இப்போ பாருங்க அடி பிடிச்சிருக்க. நான் வந்து நான் சொன்ன அளவுலேயே வந்து 20 நிமிஷம் வந்தாங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா உள்ள ரவ்வை கூட அடி பிடிக்காத அப்படியே வருங்க. நான் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். அந்த பாருங்க எந்த அளவு இது பாருங்க பொல பொல பொலன்னு இருக்குது பாருங்க. அடா வா வா வா, அப்பா மூக்க தொலைக்குதுங்க. இந்த பாருங்க நான் உங்களுக்கு அடி வரைக்கும் எடுத்து காட்டுறேன். இந்த பாருங்க ரவ்வை தண்ணி இல்லைங்க, எவ்வளோ நல்லா. இந்த பாருங்க எறாவை பாருங்க, பாருங்க செம்ம சூப்பராக. இந்த பாருங்க எறாவை இப்போ பாருங்க, இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்க. நான் அடி வரைக்கும் இந்த பாருங்க உங்கள்கிட்ட நான் எடுத்து நான் வீடியோவில் நல்லா பாருங்க, அடி வரைக்கும் எடுத்து காட்டுறேன். இந்த பாருங்க அடி, இது பாருங்க அடியில் காட்டுமா அடியை பாருங்க. இப்போ பாருங்க என் வீட்டுக்கு இப்போ வந்து என் மருமக வந்திருக்கிறா, ஊர்லேருந்து வந்திருக்கிறா. அவ இப்போ கேட்டா 12:30 மணிக்கு தான் வந்தா. ஆனால் வந்து என்ன செய்யறதுன்னு பார்த்தேன். உடனே வந்து சரி எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி தானே செய்கிறோம் சரின்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்டை வந்து நான் போயிட்டு 1 கிலோ வந்து எறா வாங்கிட்டு வர சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து டக்குன்னு போட்டு ஒரு விசிலை போட்டு நான் இறக்கிட்டேன். அவ்வளோதான். விசிலில் 20 நிமிஷம் வச்சிருந்து எடுத்துட்டேன். அவ்வளோதான். இப்போ வந்து அவள் வந்திருக்கிறா. இப்போ நம்ம தட்டில் போய் சேவ் பண்ணி கொடுக்கலாம். அவள் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்லுவாள். நான் தட்டில் வந்து சேவ் பண்ணுறேன்.
இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் எடுத்து போடுறேன். நான் எறாவோட நான் போடுறேன் பாருங்கள். அவள் வந்திருக்கிறா, வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுவாள். நல்லா நல்லா வந்து உங்கள் தட்டில் நான் போட்டுட்டேன். இது பாருங்கள், ப்ரான்லாம் அது எப்படி ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நான் வந்து சிம்பிளாக தான் செஞ்சுருக்கிறேன். ஏன்னா அவசரத்தில் இவ கிட்ட சீக்கிரம் வந்துட்டான்னு சொல்லிட்டு நான் 2 முட்டையை வந்து பாயில் பண்ணிட்டேன். பாயில் பண்ணி போட்டுட்டேன். நான் எறா பிரியாணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கொஞ்சோண்டு இதை பாருங்கள் தயிர் பச்சடி செஞ்சுருக்கிறேன். நல்லா வந்து நம்ம கொத்தமல்லி புதினாலாம் போட்டு நல்லா வந்து நம்ம பழம் வந்து இது ஃப்ரூட்ஸ் வந்து வந்து நம்ம மாதுளம் பழம் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த தயிர் பச்சடி கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். சிம்பிளாக இருந்தாலும் வேறு லெவலாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், இப்போ அவட்ட நான் கொடுக்குறேன், அவள் எப்படி இருக்குன்னு சொல்லுவாள். இப்போ பாருங்கள், செம்ம சூப்பராக வந்து எறா பிரியாணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். என்னால் முடிஞ்சதுங்க. அவள் சீக்கிரமாக வந்தனால வந்து என்னை வந்து டக்குன்னு எதுவும் பண்ண முடியல. அந்த நேரத்துக்கு என் ஹஸ்பண்டும் சீக்கிரமாக வாங்கின்னு வந்துட்டார். ஒரு இது 1 kg இது எறா வந்து நம்ம செஞ்சு, ஏன்னா வந்து நான் இது வரைக்கும் குக்கரில் வந்து நான் வந்து செஞ்சதில்லை. 1 kg எறா வந்து இங்கே வந்து நம்ம சென்னையில் வந்து 400 ரூபா 400ங்க. ஆனால் பிரியாணி எறா தான் நல்லா உங்களுக்கு நீங்களே பாருங்கள், நல்லா பெரிய எறா தான். அதை அப்படியே நான் செஞ்சுட்டு ஒரு 2 முட்டை பாயில் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தயிர் பச்சடி நான் செஞ்சுட்டேன். அவளுக்கு தயிர் பச்சடினா ரொம்ப பிடிக்கும். இது காம்பினேஷனே சூப்பர். நான் கத்திரிக்காய் பச்சடி செய்யலாம்னு நினச்சேன், டைம் இல்லை எனக்கு. சரி வந்தவங்களுக்கு இது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ செய்யறேன். அவள் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்கள் முன்னாடியே வந்து அவள் எப்படி இருக்கு சொல்லுவா, நீங்களே பாருங்கள். ப்ரான் பிரியாணிமா, இது சாப்பிட்டு பாருமா, எப்படி இருக்குது பாரு சொல்லுமா.
ஆ சரிங்க அத்தை.
எப்படி இருக்குமா பார்த்து சொல்லுமா.
இருங்க அத்தை. ம் சார் செம்மையாக இருக்குது சார். எனக்கு பிடிச்சது எப்படி சார் உங்களுக்கு தெரியும் அது விஷயம்?
அதாம்மா அதுதான் நான் உனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு தான் நான் விறுவிறுன்னு செஞ்சேன். குக்கரில் நான் செஞ்சுருக்கிறேன். எவ்வளோ டேஸ்ட் எப்படி இருக்குது, எப்படி இருக்குது சொல்லு.
உண்மையாக சார், உண்மையாக தான் சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த இறா இருக்குது பாருங்க, நல்லா வந்து
நல்லா இறாலாம் நல்லா இருக்காம்மா? ஃப்ரை பண்ணி தான் நான் போட்டேன். அவ்வளோ நல்லா இருக்காம்மா?
அத்தை எனக்கு இது பத்தாது, இன்னும் நிறைய வேணும்.
அப்படியா? உனக்கு எல்லாமே இருக்குதுமா, நீயே சாப்பிடுமா எல்லாத்தையும். அதோட வச்சு மேஷ் பண்ணி சாப்பிட எப்படிம்மா இருக்குது டேஸ்ட்டு?
அதை போக இது மேலே போட்டிருக்கீங்க.
ஆ ம்
உண்மையாகவே சொல்கிற வேற லெவலு. எனக்கு பிடிச்சது பார்த்து பார்த்து பண்ணியிருக்கீங்க. அதை
super super super. Okay okay okay.
அதை விட முட்டை நான் வந்து லேட்டு தான். எப்படி அதை அவ்வளோ சீக்கிரமாக செஞ்சீங்க?
ம் அதுதான்மா, அதுதான் டக்குன்னு இது விசில் கூட போடலை, 20 மினிட்ஸ் வச்சு நான் எடுத்துட்டேன்.
ஓ
ஆனால் வந்து அவ்வளோ நம்ம மல்லிப்பூ மாதிரி நல்லா வெந்திருக்குது.
அண்ணா அப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் லேட்டாக தான் வந்தேன். ஆனால் டக்குன்னு வந்து குக்கர்லேயே செஞ்சுட்டீங்களா? ஆனால் பார்த்து தம் பிரியாணி செஞ்ச மாதிரியே இருக்கு அத்தை.
சூப்பராக இருக்கு. அதாம்மா ஒரு பாயில் பண்ணி 2 முட்டையை நான் போட்டுட்டேன், நீ சாப்பிடு என்ன ஓகேவா? எப்படி இருக்குதுன்னு சொல்லு. ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காம என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. சப்போஸ் உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம என்னுடைய Trending Samayalக்கு ஒரு கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பெல் கூடவே ப்ளீஸ்ங்க ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி ரெசிபி வேணுமா? இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிக்காக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ப்ளீஸ்ங்க உடனுக்கு உடனே வரும். ஏன்னா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணாமல் விட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வராது. சப்போஸ் என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர் மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த ரெசிபி இன்னைக்கே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா லெவல் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு லெவல் வேறு லெவலுங்க. பார்க்கும்போதே அவ்வளோ சுவையாக இருக்குன்னா சாப்பிடும்போது அப்படி ருசியாக இருக்குங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லவ்வோடவும் கொஞ்சம் அன்போடவும் பாசத்தோடயும் செஞ்சால் நல்லா இல்லாத சமையல் கூட அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஆஹா, அம்புட்டு ருசிங்க. இப்போ கூட வாயில் அப்படியே இருக்குங்க. ஏன்னா என் மாமியாருடைய லவ் இதில் இருக்குது. அதனால் அந்த லவ் இறங்கும் போது அந்த டேஸ்ட்டே நல்லா இருக்குங்க. எனக்கு பிடிச்ச பாருங்களா, உண்மையாக சொல்லுங்க. உண்மையாகவே சாப்பிட்டுட்டே இருக்கணும் நல்லா இருக்கு. அது கூட பாருங்க, எக்கு பாயில் பண்ணி வச்சு வேற. ஐயோ உடைக்க முடியலையே, செம சூடுது வேறு, தட்டு வேற. அதனால தான் ஸ்பூன் யூஸ் பண்ணுறேன். என்னடா ஸ்பூனில் தான், ஸ்பூனில் தப்பாக எடுத்துக்காதீங்க, என்னடா ஸ்பூனில் ஃபாரின்லேருந்து வந்தாங்க அப்படின்னு நினைக்க போகிறீங்க. அப்படியா இல்லை, ஏன்னா ரொம்ப சூடாக இருக்குது, அதனால தான் ஸ்பூன் யூஸ் பண்ணுறேன். இருங்க, இப்போ நான் வீடியோ கட் பண்ணிடுறேன். ஏன்னா நான் ஃபுல்லாக சாப்பிடணும், இன்னும் நிறையா இருக்குது. என்னுடைய வீடியோ பார்த்தது ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபுல் வீடியோ பாருங்கள்,
சைக்கிளில் போனால் சைக்கிள் ஸ்டாண்டு கூட வரும், பஸ்ஸில் போனால் பஸ் ஸ்டாண்டு கூட வருமா?
பரங்கி மலையில பாதி மலையா இருக்கேன்.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் தெரியும். சப்போஸ் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ட்ரெண்டிங் சமைக்கு பெல் ஐக்கன் ரொம்பவே முக்கியம். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க. நாளைக்கு ஒரு இதே மாதிரி ஒரு ஈஸியான ரெசிபியில் உங்களுடைய அதுமாரி விடைபெறுவது. Take care, bye bye, love you all, love you friends.